நேற்று நம்ம பைபிள் வரலாறை பற்றி நம்ம படித்தோம். இப்போது நம்ம தீர்க்க தரிசனங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பைபிளின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு விஷயம் நடப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதை சரியாக சொல்வது. அதாவது பைபிள் தீர்க்க தரிசனங்களை பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காங்களாம். உதாரணமாக, இயேசு எங்கே பிறப்பார், எப்படி இறப்பார் என்பதை ப அவர் பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா என்ற தீர்க்கதரிசி எழுதியிருந்தார். அவை அப்படியே நடந்தது. பாப்போமா? முதல் தீர்க்க தரிசனம். பைபிள் எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே துல்லியமாக சொன்ன விஷயங்கள் நாம் இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். குறிப்பாக இயேசுவின் பிறப்பு மற்றும் உலகத்தின் சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி சொல்லும் சில முக்கியமான அதிகாரங்கள் இதோ. இயேசுவின் பிறப்பு முதலாவது தீர்க்க தரிசனம் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன். இயேசு பிறப்பதற்கு சுமார் எழுநூ எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா தீர்க்கதரிசி மிக தெளிவாக சொன்னார். வசனம் சொல்றேன். ஏசாயா ஏசாயா புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் என்ன சொல்லப்பட்டது? இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். அது அப்படியே நடந்தது. எங்க நடந்தது? மத்தேயு இருபத் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். அவர் எங்கே பிறப்பார்? ரெண்டாவது, அவர் ஒரு சிறிய ஊரான பெத்லகேமில் பிறப்பார் என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்டது. ஆஹ் மீகா ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது? பெத்லகேமே, உன்னிடத்திலிருந்து இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் புறப்பட்டு வருவார். எருசலேம் இயேசு எருசலேமில் பிறக்காமல் இந்த சிறிய ஊரில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லி இது ஒரு தீர்க்க தரிசனம் அவங்க முன்னாலே சொல்லியிருக்காங்க எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே. அதை நம்ம இப்போ மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்னாம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். அது அப்படியே நடந்திருக்கு. இயேசு பெத்லகேமில் பிறந்தார் அப்படின்னு தீர்க்க தரிசனம் நிறைவேறப்பட்டது. அவர் எப்படி பிறப்பார்? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தாவீது ராஜா அதை ஒரு கவிதை போல எழுதியிருக்கிறார். வசனம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறு டு பதினெட்டாம் வசனம் என்ன சொல்லப்பட்டது பார்ப்போமா? என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள், என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். இது இயேசு சிலுவையில் இருந்தபோது, அதாவது ஏசப்பா சிலுவையில் இருக்கும்போதே அந்த போர் சேவகர்கள் அப்படியே செய்தார்களாம். இது நான் அப்படியே நடந்திருக்கு. எங்க நடந்திருக்குன்னா மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்துல தீர்க்கதரிசியால் நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இந்த வசனத்தை நம்ம படிச்சு பார்த்தா பைபிள்ல இருக்கும் பாருங்க இந்த தீர்க்கதரிசனம். இனி உலக வல்லரசு பற்றி நம்ம தானியேல் புத்தகத்தை வச்சு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வசனம் நான் சொன்னது பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.